Welcome to Siva Arun TV. நம்ம இப்போ Siva Arun டிவியில் பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, ரெட்டா மாட்டு வண்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டை வண்டி வந்து தயாரிக்கக்கூடிய ஒரு இடத்தை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரேருங்க. விவசாயம் வந்து அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் வந்து நான் தேடி பிடிச்சோம். ஸோ வணக்கங்க ஐயா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கங்க ஐயா. இப்போ நான் எங்கள் சொந்த ஊர் காளியாபுரம். எங்கள் அப்பா பேர் மாரிமுத்தாசாரி, அம்மா பேர் கமலம்மாள். நாங்கள் பரம்பரை தொழில், தச்சு வேலை, பற்ற தொழில், கொள்ளு வேலை, பற்ற தொழில். பாருங்கள் பாருங்கள், எல்லாமே நாங்கள் காலாகாலமாக செஞ்சுட்டு வர்றோம். இன்றைக்கி எங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆரம்பத்துலேருந்தே செஞ்சுட்டு இருந்த இந்த வண்டி தொழில் வந்து வர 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 ரொம்ப கம்மியாயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் வந்து இந்த இதில் ஒவ்வொருத்தர் வந்து வண்டி வேணும், நல்லா செய்யணும், வண்டி வச்சு ஓட்டணும் அப்படிங்கிற ஆசைப்பட்றாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இந்த பழைய வண்டி போயிரும் போல் இருக்குன்னு நான் நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருந்தோம். ஆனால் இப்போ பழைய வண்டி எங்களுக்கு இந்த வண்டி உசுறு கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த வண்டி செய்யறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அண்ணா எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் அந்த வண்டி மறக்காமல் நான் வேலை செய்யணுன்ட்டு ஆசைப்பட்டு செஞ்சிட்ருக்கிறேன். ரொம்ப ஆர்வமாக செஞ்சிட்ருக்கிறேன். பழையபடி இந்த வண்டி எப்போதும் போல் நல்ல முறையாக இந்த 4 வீல் வாகனம் ஓடுற மாதிரி இந்த 2 வீல் வாகனம் நல்ல முறையாக ஓடணும், நல்லா விரும்பி கேட்கணும், நல்லா செய்யணும். நான் ரொம்ப ஆர்வமாக இருந்துகிட்ருக்கிறேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க.
சரி, இப்போ இந்த வண்டிக்கு பேர் என்னங்க ஐயா?
இந்த வண்டிக்கு வந்து ரட்டமாட்டு வண்டின்னு சொல்லுவாங்க. ரட்டமாட்டு வண்டி. இந்த வண்டியில் வந்து இன்றைக்கி எல்லா பொருளுமே ஏற்றி கொண்டு வருவாங்க. மண்ணுலேருந்து குப்பையிலேருந்து அந்த நம்ம சாப்பிட்ற பொருள் இருந்து எல்லாமே ஏற்றி இறக்கி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்த வண்டியெல்லாம் போன இடமே தெரியாமல் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்த வண்டி வந்து ஒருத்தர் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னா அவர் வந்து சேர்மேன். இது பார்க்க வர்றவரும் இன்னொரு அதிகாரி வராரு.
சரி,
அவங்களுக்கு விருப்பப்பட்டு இந்த வண்டி அவங்களுக்கு என்ன மனசு போல் செய்யணுமோ அந்த அளவுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்பட்டு செஞ்சுட்டு இருக்கிறது ஆச்சுங்களா. பழையபடி இந்த வண்டி தேர் மாதிரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் உசுறு வச்சு செஞ்சுட்டு கொடுத்துட்டு இருக்கேன் இந்த வண்டியில்.
அந்த வண்டி சரிங்க.
ஆமாம்
இப்போ மாட்டு வண்டிகள் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு.
ஆமாங்க
மக்கள் மத்தியில் வந்து வாகனங்கள் வந்து பெருகிருச்சு.
ஆமாங்க
4 சக்கர 2 சக்கர வாகனங்கள் அதிகமாக பெருகிருச்சு.
ஆமாம்,
ஆனால் அந்த பொல்யூஷனே இல்லாமல் மாட்டு வண்டி வந்து அந்த காலங்களில் நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
நிறைய ஆமாங்க ஆமாங்க,
இப்போ நம்ம கிட்ட வந்து ஆர்டர்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்களே.
நிறைய கொடுத்துட்ருக்காங்க, நிறைய கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இந்த பெரிய வண்டி விரும்புறத விட ரேக்லா வண்டி தான் ரொம்ப விரும்புகிறாங்க போட்டிகளுக்காக.
அது வந்து போட்டிகளுக்காக.
ஆனால் தோட்டத்துக்களை வச்சு ஓட்டுறது இந்த ரட்டமாட்டு வண்டி தான்.
இதுதான்.
ஆமாம், ரட்டமாட்டு வண்டி தான். இந்த வண்டிகள் அன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளை வந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளை இதை கூப்பிட்டு போய் தான் ஒரு முகூர்த்தம் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்க. ஒரு தோட்டத்துக்குள்ள கரும்பு சமக்கிறதுலேருந்து சக்கரை பாரம் ஏற்றிட்டு வர்றதுலேருந்து இந்த வண்டியில் தான் ஏற்றிட்டு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி இந்த வண்டி பார்க்குறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது.
ஓ ஓ ஓ
இன்னைக்கு கிடைச்சதுன்னா இந்த வண்டி யாருமே விடுறதில்லை. அதனால் இப்போ முதல்ல இப்போ நாங்களாம் செஞ்சுட்டு இருந்த வண்டியெல்லாம் எங்கள் கண்ணு முன்னால் உடச்சி தீயரிச்சாங்க. அப்போல்லாம் நாங்கள் நாம் உருவாக்கின பொருள் இப்படியெல்லாம் அழியுதேன்னு சொல்லி நாங்களாம் எங்கள் அப்பாலாம் ரொம்ப வருத்தப்பட்டார்.
வருத்தப்பட்டேன்.
எங்கள் அப்பா எல்லா தொழிலும் பண்ணுவார்.
ஆ.
தச்சு வேலையிலேருந்து கொள்ளு வேலையிலேருந்து எல்லாமே பண்ணுவாங்க.
ஓ.
நாங்கள் அதில் எங்கள் அப்பா கிட்ட இருந்த தொழில் பழகுனது இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க.
ஓ.
நாங்கள் இதை அழியக்கூடாது அப்படின்னு மீண்டும் இப்போ நான் பழகுன வேலையில் எல்லாம் ஏகப்பட்ட வேலை பழகுனேன்.
ஆ.
ஆனால் பழகுனதில் வந்து இந்த வண்டி நான் தொழில் நம்ம பழகி வச்சிருக்கிறது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கு. எத்தனை ஆண்டுகளா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் வந்து சிறுசுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க, சின்ன வயசுலேருந்தே.
ஆ.
இப்போ எனக்கு 55 ஆச்சுங்க.
சரிங்க ஐயா.
அந்த 55 வயசுலேருந்து இன்னும் இன்னைக்கு வரலும் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஆமாம்.
என்ன மரங்களை வச்சு இதை தயாரிக்க?
இது வந்து தேக்கு மரம், கருவேல மரம்னு சொல்கிறது, இது எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம் வைங்களேன்.
ஆ.
சைடு பலகை எல்லாம் வந்து மாம்பலகை, இந்த சைடு பார் வந்து கருவேல மரம்.
ஆ. ஓ.
ஆமாங்க, எல்லாமே போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம் வைங்க.
இப்போ வண்டி வந்து எங்களுக்கு இதே மாதிரி எங்களுக்கு தயாரிச்சு கொடுக்கணும்னா எவ்வளோ கால அவகாசங்க நீங்கள் எடுத்துக்குவீங்க?
சரி, எனக்கு வந்து இப்போ இந்த வண்டி நாங்கள் பொறுமையாக தான் செஞ்சு கொடுப்போம். இப்போ நீங்கள் ஒரு மரம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது பச்சையாக இருக்குதோ இல்லை காஞ்சிருக்குதோன்னு சொல்ல முடியாது. அது காய வச்சு பொறுமையாக செய்யும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாத காலம் ஆகும்.
3 மாத காலங்கள் ஆயிரும், கண்டிப்பாக ஆயிரும்.
3 மாத காலம் ஆகும். ஆமாம், கண்டிப்பாக ஆயிரும் 3 மாதம்.
கையில மட்டும் தான் நீங்கள் தயாரிக்கிறீங்களா? வேற எதுவுமே நீங்கள் யூஸ் பண்றது இல்லையா? கைகளை மட்டும்தான்.
கையில் ஆமாங்க, கை இதெல்லாம் வந்து கை தொழில் தானுங்க, கை தொழில் தான்.
கைத்தொழில் தான். கைத்தொழில்.
ஆனால் இப்போ வந்திருக்கிறது இப்போ இந்த இது கருவிகள்லாம் வந்திருக்குங்கன்னா சிலது தான் பயன்படுத்த முடியுங்க.
ஆ.
மற்றதெல்லாம் கையிலே தான் வச்சு செஞ்சாகணும். மாதிரி இப்போ அவர் செய்கிறார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கையிலே தான் வச்சு செஞ்சாகணும்.
ஆ. கொஞ்சம்.
ஆமாம்.
சரிங்க.
இப்போ இது வந்து கம்மி ஆக ஆகத்தான் நான் வீட்டு வேலையில் பில்டிங் வேலையை எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
அப்படிங்களா?
ஆமாம். இப்போ அதையும் செய்யும்போது இப்போ இது நம்மகிட்ட வந்து கேட்கறதுனால இது வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்ட்டு இதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேங்க.
ஆ. ஓகே. இது என்ன ரேட்டுங்க ஐயா வரும் ஒரு வண்டி
இப்போ இது கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி புதுசாக செய்கிறது மாதிரி இருந்துச்சுங்கன்னா இன்றைக்கி ஒரு 1.5 லட்ச ரூபா வருங்க.
ஆ. 1.5 லட்சம் 1.5 லட்சம்.
1.5 லட்ச ரூபா வருங்க. ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இந்த வண்டி எடுத்திங்கன்னா இன்றைக்கி அந்த ரேக்லா வண்டி ஒரு 80-90,000 ரூபா வருதுங்க.
ஆ. ஓ.
ஆமாம். எங்கள் லேபரு, மரம் கம்ப்ளீட் அதெல்லாம் பூரா தேக்கு தானுங்க.
சரி சரி.
சைடு பாடி சக்கரத்துலேருந்து எல்லாமே தேக்கு தான்.
தேக்கு தான்.
ஆமாம், எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ரேஸ் ஓட்டுறாங்க இல்லைங்க, ரட்டை மாடு பூட்டி ரேஸ் ஓட்டுறாங்க.
ஆ, அதனால. ஆ. ஆ.
ரட்டை மாடு பூட்டி ரேஸ் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் ரெண்டு காலை சேர்ந்து இழுக்கு போகும்போது அந்த வண்டி எனத்துக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் அந்தளவுக்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக செய்யணுங்க, உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் இல்லைங்க.
ஓ. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம். இது வந்து ஸ்பீடு போகாது, அளவாக தான் போகும்.
ஓ. ஓ.
ஆனால் இது போனாலே இப்போ தேரில் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே. அதாவது சந்தைக்கெல்லாம் அந்த காலங்களில் இந்த மாதிரி வண்டிகள் தான் பயன்படுத்துனாங்க.
ஆமாம். அந்த காலத்தில் இதானே போனாங்க, பயன்படுத்தினாங்க.
ஆ.
ஆமாம். பாரு, இப்போ நான் செஞ்சு கொடுத்த வண்டிங்க ஒன்று செல்லில் இருக்குது. இந்த ரேக்லா வண்டி, சவாரி வண்டி ஒன்று பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க.
சவாரி வண்டி அது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் அன்னைக்கு மண்டபத்துக்கு இல்லை, அன்னைக்கெல்லாம் கோயில் தானே வச்சு பண்ணுவாங்க.
ஆ.
அந்த சவாரி வண்டியில் தானே பொண்ணு மாப்பிள்ளை வரும், ஜோடியே வருங்க.
சரி.
2 பேர் இப்போ வண்டிக்குள்ளே உட்கார வச்சு கூப்பிட்டு போய் கோயிலில் தாலி கட்டி அந்த வண்டியில் உட்கார வச்சு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு மாற்றி மாற்றி கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க.
ஆ. ஓ.
அந்த வண்டி இன்றைக்கி அழிஞ்சு போச்சுங்க.
அழிஞ்சு போச்சு.
அது இப்போ ஏதோ ஒரு வண்டிகளை தேடி பிடிச்சி நான் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
ஓ. நம்மளுடைய இடம் எந்த இடத்துல இது அமைஞ்சிருக்கு?
இப்போ இது வந்து அன்னூர் பக்கம் சோமனூர் ரோடு சொக்கம்பாளையம் பிரிவுங்க. அன்னூருக்கு அவுட்டரில் 3 கிலோமீட்டருங்க. சோமனூருக்கு இந்த புறம் ஒரு 12 கிலோமீட்டருங்க. ஆமாம், கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஓகே, உங்களுடைய Contact number என்னங்க ஐயா?
சொக்கம்பாளையம் பிரிவு. Contact number வந்து 9786250566.
மிக்க நன்றிங்க.
தேங்க்ஸுங்க.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை மாட்டு வண்டி, கட்டை வண்டி எப்படி தயாரிக்கிறதுங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பண்ணதில் மட்டற்ற மகிழ்ச்சி நான் அடையிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க.
உங்களை கூப்பிடுங்க, வீட்லேயுமா பிள்ளைகள் கூப்பிடுங்க.
Till then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.